Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்போவுமே நம்மளுக்கு வந்து ரொட்டீன் வந்து ஒரே மாதிரி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கிற ரிப்பீட் மோடில் இருந்தாலும் இந்த ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் வீக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதே சேம் ரொட்டீனை வந்து நம்ம கண்டினியூ பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து எனக்கே வந்து எப்படா இது வந்து முடிஞ்சு திருப்பி பழைய ரொட்டீனுக்கு வருவோம் அந்த ரேஞ்சுக்கு வந்து ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருக்கு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்காலுக்கு எழுந்தோம். எழுந்துட்டு சரசரன்னு வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ரெகுலராகவே வந்து என்றைக்கு பெயிண்ட் அடிக்க ஆள் வராங்கன்னே தெரியாது அப்படின்றதுனாலே காலையிலேயே சமையல் வேலையெல்லாம் முடிச்சு வச்சிடுறது. இன்றைக்கி ரசம் வச்சு பாப்பாவுக்கு வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து பண்ணி கொடுத்துட்ருந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு கருவாடு வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு மட்டும் நான் கருவாடு வந்து சாப்பிட்ற நேரத்துக்கு வந்து வறுத்துக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். Painting ஒர்க் வந்து நடந்துகிட்டு இருக்கிறப்ப பெட்டெல்லாம் வந்து நம்ம என்ன தான் துணி சுற்றி வச்சாலுமே டஸ்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி தோணிட்டே இருந்தனால மேலே பாப்பாவோட டாய்ஸ்லாம் லேப்டில் போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள். அதுக்கு மேலேயே வந்து பில்லோஸு பெட் எல்லாத்தையுமே துணி சுற்றி அப்படியே மேலே பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுருந்த எல்லாத்தையும் நல்லா நெருக்க தள்ளி வச்சுட்டு வச்சுட்டேன். இன்னுமே நம்ம இன்னும் ரெண்டு மூணு திங்ஸ் ஏதாவது எடுத்து உள்ளே திணிக்கலாம் போல இருக்குது, அவ்வளோக்கு கேப் இருக்குது. ஒரு ரெண்டே ரெண்டு பில்லோ மட்டும் கீழே வச்சுட்டு மற்றது எல்லாத்தையுமே மேலே வச்சுட்டேன். Painting ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா வந்து முன்னாடி வந்து ரசம் சுத்தமாகவே வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரசம் செய்கிற அன்னைக்கெல்லாமே வந்து காலையிலுமே வந்து சாதம் வந்து வச்சு ரசத்தை வந்து ஊற்றி நல்லா கையால் ம பசைஞ்சு ஊட்டி விட்றேன். அவளுக்கு நான் ஊட்டி விட்டா சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தனாலேயே ரசம் செய்கிற அன்னைக்கு மட்டும் காலையில் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வச்சு ஊட்டி விட்டுருவேன். ஆஃப்டர்நூனுக்கும் வந்து ரசமே எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது சாப்பிட்டு கொஞ்சம் பழகுனதுக்கப்புறம் இப்போ வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து அவங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அம்மா எனக்கு ரசம் இன்றைக்கி வச்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. நைட் நை டைமில் வந்து ரசம் வச்சு சாப்பிடுவோம். இல்லைன்னா இன்றைக்கி காலையிலையும் மதியானத்துக்கும் லஞ்சுக்கும் ரசத்தை வந்து எடுத்துக்கிட்டு நைட்டுக்கு வந்து வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து கிச்சன் எப்போவுமே இந்த மாதிரி ட்ரையாக இருக்கிறது வந்து பிடிக்கும். ஸ்கூலுக்கு வந்து பாப்பா விட போகிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு கையோட தொடச்சி விட்டுட்டு போயிட்டு வந்து பார்த்தா நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு லுக் இருக்கிற மாதிரி இருக்கும். பாத்திரங்கள் வந்து அதுக்கப்புறம் இங்கே வெயில் வேறு ஜன்னல் வழியாக வந்துக்கிட்டு இருக்கும். இந்த இந்த இடத்துக்கிட்ட நேராக கரெக்டாக அந்த வெயிலே கொஞ்சம் வந்து காஞ்ச மாதிரி இருக்கும். பாப்பா வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா சரி இன்றைக்கி பெயிண்டர்ஸ் வந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சுரண்டிட்டு பட்டியெல்லாம் கொஞ்சம் அங்கங்கே தெறிப்பு விட்டுருக்கிறதுக்கெலாம் வந்து பூசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் டஸ்ட்டெல்லாம் ஆகும்ல, கிச்சனை வந்து மூடுறதுக்கு எந்த துணி வந்து போடலாம். இங்கே ரெண்டு இடத்துலையும் ஒரு சின்ன ஆணி மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு கம் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே தான் அந்த ஆணியை சொறி வச்சுருந்தேன். ஸோ அதுக்குள்ளே வச்சா நிற்கிதா அப்படின்லாம் சொல்லி செட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். டெய்லியுமே வந்து பெயிண்டர்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வருவாங்க வருவாங்கன்னு வாசலையே பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே அந்த நாள் வந்து பதினோரு மணி வரைக்கும் வேகமாக ஓடிடுது. அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம் வந்து பார்ப்பேன். இன்றைக்கி வந்து அவங்க வராங்களோ வரலையோ நம்ம வந்து காலையில் வந்து வீடு துடைப்போம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வந்து நான் இப்போ வீடு துடைச்சிட்டு வந்துட்டுருக்கேன். அதனால சரி இந்த வீக்கும் வந்து எப்பவும் போல் நம்ம வியாழக்கிழமை துடைச்சிருவோம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக துடைச்சி விட்டுட்டு எப் அந்த திங்ஸ் எதையுமே நவுத்தலை, சுற்றி வந்து அப்படியே இப்போ பீரோ இருக்குன்னா பீரோ சுற்றி மட்டும் அப்படியே ஃப்ளோரை தொடச்சி விடுறது, அந்த மாதிரி மட்டும் தொடச்சி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பாத்ரூம்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வைப் பண்ணி விட்டுட்டேன். நம்ம வீட்டில் ரெண்டு பாத்ரூம் வீட்டுக்குள்ளே இருக்குல்ல, அதில் வந்து கிட்ஸ் பெட்ரூமில் இருக்கிறதுல வந்து நம்ம தண்ணி ஊற்றுனா டக்குன்னு ஓடிடும். ஆனால் மாஸ்டர் பெட்ரூமில் இருக்கிறது வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஸ்லோப் வந்து சரியாக இல்லை, அதனால் தண்ணி ஓடாது. அதனால் ஒரு வைப்பர் வச்சு நம்ம குளிச்சு முடிச்சதுமே கையோட தண்ணியை வந்து தள்ளி விட்டுருவேன். அதனால் ஃபுல்லாக எல்லாத்தையும் தள்ளி விட்டு திறந்து வச்சுருந்தோம் அப்படின்னா காற்றுலேயே எல்லாம் ட்ரை ஆகிடும்னு சொல்லிட்டு ஓப்பனில் வச்சுருந்தேன். அவங்க வர நேரத்துக்கு வந்து எல்லாம் ஈரப்பதம் இல்லாமல் ட்ரையாக இருந்ததுன்னா அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமேன்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில் அன்றைக்குமே வந்து யாருமே வந்து வரலை. அவங்க வராங்களோ இல்லையோ, ஆனால் நம்மளுக்கு வேலை வந்து காலையிலேயே முடிஞ்சிருது. ரொட்டீன் வந்து அது ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் வாசலே பார்த்துட்டு இருக்காமல் நம்ம பாட்டுக்கு வேலையை பார்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. இப்போ எல்லாத்தையும் ஓரம் கட்டி அடுக்குனதுக்கப்புறம் மோஸ்ட்லி எல்லா திங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே தான் டம்ப் ஆகிருக்கு. எனக்கு இந்த வீட்டுக்கு வந்து வரப்போ வீடு ஓகே, இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் இதெல்லாம் இந்த அளவுக்கு இருக்கணும்னு சொல்லி மெஷர் பண்ணி கட்டியாச்சு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் என் மனசில் வந்து தோன்ற எப்போவுமே தோன்ற விஷயம், இன்னும் கொஞ்சம் சின்னதாகவே நம்ம கட்டியிருக்கலாம், இது வந்து கொஞ்சம் பெருசு தான். ஆனால் வெளியிலேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா வீடுமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நம்ம ஸ்ட்ரீட்லலாம் எல்லாருமே வந்து இடத்த அடைச்சி பெரிய வீடாக தான் கட்டியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம வீடு வந்து சின்ன வீடு தான். ஆனால் எனக்கு என்னமோ இந்த இதையும் விட சின்னதாக இருந்தாவே போதுமானது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு மைண்டில் தோணுச்சு. இப்போ நம்ம தெருவில் வந்து ரோடு போட்டுட்ருக்காங்களா, அதனால பக் கல்லெல்லாம் கொட்டி இருக்குது அப்படின்றனால இந்த ரோட்டில் போகாமல் பின்னாடி இருக்க ரோடு வழியாக நாங்கள் வந்து வருவோம். அப்படி வரப்போ அங்கேருந்து பார்த்தா நம்ம வீட்டோட பேக் சைடு தெரியும்ல, அங்கே பார்த்தா அழகாக சின்னதான ஒரு வீடு அந்த மாதிரி வந்து ஒரு ஃபீல் வந்து கு கொடுக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற நம்மளுக்கு இதை விடவே இன்னும் சின்னதாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ கொஞ்சம் நாட்களாக எனக்கு மைண்டில் ஓடிட்டுருக்கு. ஆனால் நம்ம ஃப்யூச்சரில் வந்து குழந்தைங்க நல்லா இப்போ பாப்பாலாம் வளர்ந்து வந்துட்டாங்க அப்படின்னா இந்த வீடு வந்து நம்மளுக்கு போதுமானது. இப்போ தோணுது சின்னதாக இருக்கணும்னா, ஆனால் ஃப்யூச்சரில் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிலாம் கட்ட முடியாதுல்ல. அதுக்காகவே தான் நாங்கள் வந்து இப்போ இதுக்கே இந்த அளவுக்கு வந்து தேவையான அளவுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு kids bedroom, living room, kitchen வந்து ஓரளவுக்குனாலும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ நம்ம மட்டுமா இதை யூஸ் பண்ண மாட்டோம், யூஸ் பண்ண போகிறோம். ஃப்யூச்சரில் வந்து இப்போ நம்ம மாமனார் மாமியார் அவங்களாம் இங்கே வந்து இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம திங்ஸ்லாம் அதிகமாக வைக்கிற மாதிரி இருக்கும். பாப்பாவும் வந்து வளர்ந்து வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களும் கிச்சனை யூஸ் பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து பெருசாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா அதுக்காக தான் கொஞ்சம் எல்லாமே பார்த்து போதுமான, ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல் போதுமான அளவுக்கு தேவையான அளவுக்கான அளவுகளில் தான் வந்து வீடு வந்து கட்டியிருக்கோம். இருந்தாலும் எனக்கு வந்து இந்த க்ளீனிங் ப்ராசஸ்னாலே என்னமோ தோணுது, அடிக்கடி நம்ம எப்போ பார்த்தாலும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன தான் நீட்டாக வச்சுருந்தாலும் டஸ்ட்டு ரெகுலராக வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை நம்ம டெய்லி ரெகுலராக டஸ்ட்டு தட்டுறோம், க்ளீன் பண்ணுறோம், கூட்டுறோம், துடைக்கிறோம், இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டே இருக்கோம்ல. அதனாலேயே என்னமோ சின்னதாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி தோணுதோ என்னமோ. பாப்பாவுக்கு வந்து இப்போ ஆனுவல் எக்ஸாம் டேர்ம் டூவோடது வந்து பார்த்திங்கன்னா டைம் டேபிள் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதை வந்து எழுதிட்டு பாப்பாவுக்கு வந்து இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன், எந்தெந்த சாப்டரு என்னென்னைக்கு எக்ஸாம் வந்து வருது, எவ்வளோ அதில் என்ன சாப் அந்த சப்ஜெக்டில் என்ன எத்தனை சாப்டர் வந்து எக்ஸாமுக்கு பேஜஸ்லாம் கூட தனித்தனியாக நோட் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அவங்க படிக்க படிக்க வந்து பார்த்திங்கன்னா அதில் சர்க்கிள் பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் ரிவைஸ் பண்ணுற டைமில். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே எனக்கு லாஸ்ட் எக்ஸாம் அசஸ்மெண்ட் டூ வந்து டிசம்பர் எண்டில் நடந்ததில்ல. அந்த எக்ஸாம் அப்போவே பாதியிலே நான் அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன் பாருங்கள், ஃப்ரீயாக அவளே படிக்க விட்டுட்டேன்னு. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு நாள் கூட பக்கத்தில் உட்காந்து படிச்சியா எழுதுனியா அப்படின்னு பக்கத்தில் இருந்தால் செக் பண்ணவே இல்லை. இன்றைக்கி தான் டைம் டேபிள் வந்து எழுதிட்டு அதை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த ட டைம் டேபிளில் இருக்கிற இந்த சப்ஜெக்டை இந்த நாளில் வந்து படிங்க அப்படின்றத மட்டும் நோட் பண்ணி கொடுத்தேன். இது நல்லா தான் இருக்குது. ஆனால் அவங்க எப்படி படிக்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இப்போ இங்கிலீஷ், சயின்ஸ், சோஷியல் அதெல்லாம் நல்லா பண்ணிடுவாங்கன்னு தோணுது. ஆனால் தமிழ் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது எனக்கு. ஏன்னா இடையில ஒரு நாள் கட்டுரை வந்து எனக்கு எழுதி காட்டினப்பே தெரிஞ்சிருச்சு, ரொம்ப மோசமாக கட்டுரை எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் வந்து ரெகுலராக படித்தும் சரியாக படிக்கலையோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. அதனால தமிழ் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஓக் வந்து வாங்கிட்டு வந்தது போதும். இதே தான் ரெகுலராக எல்லாத்துக்கும் குழம்பு வைக்கிறதுக்காக இருக்கட்டும், பொரியல் செய்கிறதுக்காக இருக்கட்டும், சமையலில் எது செய்யணும் அப்படின்னாலும் டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓக்கு எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து தாளித்து விட்டு மூடி வச்சிருது. இதுக்கு வந்து லிட்டு வந்து நம்ம மெயினாக இருக்கிற மாதிரி இருந்ததுனாலே தான் இதை வாங்கியிருந்தேன். ஏன்னா நம்மக்கிட்ட ஏற்கனவே வந்து டிமார்ட்டில் வாங்கின ஒரு ஃப்ரை பேன் இருக்குது, அதுவும் டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லிட்டு இல்லை. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் அப்படின்றதுனால இதோட லிட்டு வந்து அதுக்கு செட் ஆகும் அப்படின்றதுனாலே நான் மெயினாக இதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஏன் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அந்த ஹேண்டில்லாம் வந்து நல்லா நம்மளுக்கு முலாம் பூசின மாதிரி நல்லா வந்து கோல்டன் கலரில் த தக தகன்னு மின்னுதில், அதுக்காகவே இருக்கலாம். கிளாஸ் லிட்டு எல்லாமே நல்லா ஹெவி வெயிட்டு, ட்ரைப்ளை தான். ட்ரைப்ளையில் நார்மலாக சின்ன பாத்திரங்கள்லாம் கூட வந்து ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தா எல்லாமே ப்ரைஸ் கூட தான் இருந்தது. இவங்ககிட்ட அந்த ஹோம் ஓன் பிராண்டில் வந்து ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜாரில் நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த இது மற்ற இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கடாய் டைப்லலாம் நான் வந்து வாங்கினேன். அதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கூடவே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அங்கே வாங்கின வெசில்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து ஒரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக பாப்பா வந்து எனக்கு காரச்சாரமாக வந்து செஞ்சு கொடுங்க ஏதாவது அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவளுக்கு வந்து பிடிச்ச மாதிரி பாஸ்தா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பொடியாக வந்து பூண்டு நறுக்கி எண்ணெயில் வந்து ஆட் பண்ணி வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் அது மட்டும்தான் ஆட் பண்ணுறது. அதையும் வந்து அந்த மசாலாவையும் அது கூட சேர்த்து வதக்கிட்டு எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருந்த பாஸ்தா, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பா பாஸ்தா வந்து வேக வச்சுருந்ததுமே வந்து ட்ரைப்ளை பாத்திரம் தான். அதில் வந்து ஒன்றரை லிட்டர், ரெண்டு லிட்டர், ரெண்டு கெப்பாசிட்டி வந்து நம்ம வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் மூணு லிட்டர்லேயும் இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ரைஸ் டிஃப்ரெண்ட்டில் தான். நானூற்றி தொண்ணூத்தொம்பது, ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது, அறநூற்றி தொண்ணூத்தொம்பது அந்த மாதிரி அவைலபிளாக இருந்தது. ஹெவி பாட்டம் அப்படின்றதுனால நம்ம இதிலேயே வந்து குழம்பு தாளித்து விட்டு கூட வந்து வைக்கலாம். கண்டினியூவாக வந்து விலாக் வந்து ரெகுலராக போடுங்கன்னு சொல்லி சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. எவ்வளோ நாளைக்கு என்னால் போட முடியும் அப்படின்னு தெரியல. இன்றைக்குமே வந்து என்னால் போட முடிஞ்சிருந்திருக்காது. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெயிண்டர்ஸ் வந்துட்டு வேலை வந்து இன்றைக்கி ஒரே ஒரு ஆள் வந்துட்டு தேய்ச்சி பட்டி பார்க்குற வேலை வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ கொஞ்சம் சவுண்டாக தான் இருக்குது. ஸோ அதோடய வந்து பேக் சைடு வந்து நின்றுட்டு அப்படியே கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுத்து இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye, take care friends.